புவியியல் முதல் இரண்டு பாடங்களுக்கான முக்கிய வேறுபடுத்துக வினா விடைகள். பாடம் 1, வினா எண் 1, இமயமலை ஆறுகள் மற்றும் தீபகற்ப ஆறுகள். இவை இமயமலையில் உற்பத்தியாகின்றன. இவை மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகின்றன. இவை வற்றாத நதிகள். இவை வற்றும் நதிகள். வினா எண் 2, மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகள். மேற்கு கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. கிழக்கு கடற்கரைக்கு இணையாக செல்கிறது. இவை தொடர்ச்சியான மலைகள். இவை தொடர்ச்சி அற்ற மலைகள். வினா எண் 3, மேற்கு கடற்கரை சமவெளி மற்றும் கிழக்கு கடற்கரை சமவெளி. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையில் அமைந்துள்ளது. கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடையில் அமைந்துள்ளது. இது ரான் ஆஃப் கட்ச் முதல் கன்னியாகுமரி வரை நீண்டுள்ளது. இது மேற்கு வங்காளம் முதல் கன்னியாகுமரி வரை நீண்டுள்ளது. நன்றி. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பெற லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.